வெலிகம பிரதேச சபையினுடைய தலைவர் மிதிகம லசா என அழைக்கப்படுகின்ற லசந்த விக்ரமசேகர நேற்றைய நாளில் பட்ட பகலில் அவருடைய அலுவலகத்தில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டமை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்ப இது சம்பந்தமாக இப்ப நான்கு போலீஸ் குழுக்கள் அமைக்கப்பட்டு விசாரணைகள் தீவிரமாக முன்னெடுக்கப்படுகின்றன. இதுல சிக்கல் என்னன்னு சொன்னா, இவருடைய கொலைக்கு பின்னால நிறைய குழுக்களினுடைய கைங்கரியம் இருக்கும் என்று சொல்லி, இந்த குழுவா இருக்கலாம் அல்லது அந்த குழுவா இருக்கலாம் என்று சொல்லி சந்தேகிக்கப்படுது. இவருக்கு வந்து கொலை அச்சுறுத்தல், கடந்த காலத்துல வந்து கொலை அச்சுறுத்தல் விடுத்த குழுக்கள் பல குழுக்களால வந்து விடுக்கப்பட்டிருக்கிறது. அதுலேயும் பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த வருஷம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இவர் வந்து போலீஸ் மா அதிபருக்கு ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கின்றார். இந்த பிரதேச சபையினுடைய தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இந்த மாதிரி எனக்கு நிறைய பாதாள உலக குழுக்கள்ல இருந்து அச்சுறுத்தல்கள் தொடர்ந்து வந்துட்டே இருக்குது, எனக்கு வந்து கொலை மிரட்டல் விடுக்கப்படுது, என்ன வந்து பிரதேச சபை தலைவர் பணியில இருக்கவே விட மாட்டோம், அந்த வேலை செய்யறதுக்கு அனுமதிக்கவே மாட்டோம் என்று சொல்லி நிறைய அச்சுறுத்தல்கள் வருது. நேரடியாகவும் தொலைபேசி ஊடாகவும் சமூக வலைத்தளங்கள் ஊடாகவும் இந்த அச்சுறுத்தல்கள் வந்துகொண்டே இருக்குது. எனவே எனக்கு தகுந்த பாதுகாப்பு வேணும் என்று சொல்லி இவர் வந்து போலீஸ் மா அதிபருக்கு ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்தார் என்று சொல்லி இப்ப அந்த கடிதத்தினுடைய பிரதி வந்து வெளியாகி இருக்கிறது. எனவே இந்த சம்பவத்தை செய்தது எந்த குழுவாக இருக்கும் என்றது இப்போ ஒரு பெரிய குழப்பமாக இருக்காம் விசாரணையாளர்களுக்கு. இதுக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா, இப்ப இவருடைய பேர் வந்து மிதிகம லசா தானே, அதே மாதிரி மிதிகம ருவான் என்று சொல்லப்படுற இன்னும் ஒரு பாதாள உலக குழு உறுப்பினரும் இருக்கிறார். மோசமான ஒரு ஆபத்தான பாதாள உலக குழு உறுப்பினர் மிதிகம ருவான் என்று சொல்லி அவர் எங்க இருக்கார் என்று பாத்தீங்கன்னு சொன்னா, ஏற்கனவே கைது செய்யப்பட்டு பூசா சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய ஒரு வேலையாக இது இருக்கலாம் என்று சொல்லி பரவலாக சந்தேகிக்கப்படுகிறது. அதுக்கு முக்கியமாக இரண்டு காரணங்கள் சொல்லப்படுது. இந்த கொலையை வந்து மிதிகம ருவான் செய்திருக்கலாம் என்றதுக்கு ரெண்டு காரணங்கள் சொல்லப்படுது. ஒன்று வந்து என்னென்னு பாத்தீங்கன்னு சொன்னா, போன மாசம் செப்டம்பர் மாசம் இருபத்தி நாலாம் தேதி ஒரு இடத்துல வந்து, அதாவது வெலிகம பகுதியில் இருக்கக்கூடிய இப்பாவல என்று சொல்லப்படுற இடத்துல வந்து ஒரு வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நான்கு டி ஐம்பத்தி ஆறு வகை துப்பாக்கிகள் வந்து போலீசாரால் மீட்கப்பட்டது. அந்த நான்கு டி ஐம்பத்தி ஆறு வகை துப்பாக்கியும் வந்து மிதிகம ருவானுக்கு சொந்தமானது என்று சொல்லி சொல்லப்படுகிறது, அவருடைய குழுவினருக்கு சொந்தமானது என்று. அதே நேரம் அந்த துப்பாக்கிகள் மறைச்சு வைக்கப்பட்டிருந்த இடமும் கூட மிதிகம ருவானினுடைய ஒரு உறவினர் வீடு என்று சொல்லி, எனவே போலீசாருக்கு எப்படி தெரியும் அந்த வீட்டுல வந்து துப்பாக்கிகள் மறைச்சு வைக்கப்பட்டிருக்கு என்று சொல்லி இந்த தகவலை வந்து போலீசாருக்கு கொடுத்ததை வந்து மிதிகம லஸ்ஸா, அதாவது சுட்டுக் கொல்லப்பட்ட பிரதேச சபையினுடைய தலைவர் தான் அந்த தகவலை கொடுத்திருக்கலாம் என்று சொல்லி, எனவே அந்த ஒரு கோபம் காரணமாக தன்னுடைய துப்பாக்கிகள் பறிபோன அந்த கோபத்துல வந்து மிதிகம ருவான் இந்த ஒரு கொலையை செய்திருக்கலாம் என்று சொல்லி ஒரு சந்தேகம். ரெண்டாவது காரணம் என்ன சொல்லப்படுது என்று சொன்னா, இந்த மிதிகம ருவானினுடைய கேங் இருக்குத்தானே அந்த குழு, அந்த குழுவை சேர்ந்த சில இளைஞர்களை வந்து கிட்டடியில இந்த தவிசாளர், நேற்று உயிரிழந்த தவிசாளர் வந்து தாக்கினார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே தன்னுடைய குரூப்பை சேர்ந்த இளைஞர்கள் வந்து தாக்கப்பட்ட கோபத்துல கூட மிதிகம ருவான் இந்த செயலை செய்திருக்கலாம் என்று சொல்லி இரண்டாவது காரணம் சொல்லப்படுது. இது எல்லாமே வந்து இப்ப எழுப்பப்பட்டிருக்கிற சந்தேகங்கள் தான். எனவே போலீஸ் விசாரணைகளின் முடிவில் தான் உண்மையான குற்றவாளிகள் யார், இந்த கொலைக்கான காரணம் என்னன்றது எல்லாமே வந்து தெரிய வரும். எனவே மிதிகம ருவானினுடைய வேலையாக இது இருக்கலாம் என்று சொல்லி இப்பொழுது சந்தேகிக்கப்படுகிறது. இதுக்கிடையில இன்றைக்கு கொழும்பிலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு ஆங்கில பத்திரிகையில வந்து இன்னும் ஒரு நபர், இன்னும் ஒரு பாதாள உலக குழு உறுப்பினருடைய பேரும் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவர் கூட காரணமாக இருந்திருக்கலாம் என்று சொல்லி அவருடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ரொட்டம்பா அமில, ரொட்டம்பா அமில என்று சொல்லி அவர் வந்து இப்ப தற்சமயம் துபாயில் இருக்கிறார். இவர் வந்து ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கைது செய்யப்பட்டு, அதாவது கஞ்சிப்பானி இம்ரானோட, இப்ப நீங்க படத்துல பாக்குறீங்க, கஞ்சிப்பானி இம்ரானோட சேர்த்து கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டிருந்தவர் துபாயிலிருந்து நாடு கடத்தப்பட்டு பிறகு கொண்டு வந்து சிறைக்குள் அடைச்சா பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல நாட்டினுடைய நிலைமை உங்களுக்கு தெரிந்தானே. எனவே என்னதான் சிறைக்குள் அடைச்சாலும் அவர்கள் பெயில்ல வந்து வெளியில வந்துருவார்கள். பிறகு வெளியில வந்து திருப்பியும் துபாய்க்கு தப்பி ஓடினவர்கள் தான் இவர்கள். எனவே அவருடைய ஒரு வழி நடத்தல கூட இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கலாம் என்று சொல்லி இன்னொரு சந்தேகம் இருப்பதாக இன்று கொழும்பிலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு ஆங்கில பத்திரிகையில் செய்தி போடப்பட்டுள்ளது. எனவே ரொட்டம்பா அமிலவா அல்லது மிதிகம ருவானா அல்லது இன்னும் ஒரு நபரா என்று சொல்லி விசாரணைகளோட முடிவில் தான் தெரிய வரும். என்ன பிரச்சனை சொன்னா, நேற்று உயிரிழந்த தவிசாளரும் வந்து சாதாரண நபர் இல்லை, லேசுப்பட்ட நபர் இல்லை. அவருக்கே பெரிய வரலாறு எல்லாம் இருக்கு. பின்னணியில வந்து நிறைய குற்றச்செயல்கள் இருக்குது. ஆறு விதமான குற்றச்சாட்டுகள் இருப்பதாக சொல்லப்படுது. எனவே இந்த மாதிரியான குற்ற பின்னணி உள்ளாக்கள் ஏனென்றா உங்களை பற்றி உங்களுக்கே தெரியும், உங்களோட வரலாறு என்ன, நீங்க கடந்த காலத்துல என்ன செய்தீங்கள், யார் யாருக்கு எதிராக என்னென்ன வேலைகள் செய்தீங்கன்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். எனவே அப்படியெல்லாம் தெரிஞ்சு கொண்டு இப்ப நீங்க ஒருத்தனுக்கு அடிச்சா அவன் உங்களுக்கு திருப்பி பழி வாங்குவான் தானே, உடனே திருப்பி அடிக்காட்டியும் என்னைக்காவது ஒரு நாளைக்கு பழி வாங்குவான் தானே. எனவே அந்த ஒரு கன்சர்ன் வந்து உங்களுக்கு இருக்கணும், அந்த ஒரு அக்கறை வந்து உங்களுக்கு இருக்கணும். அதனால நீங்கள் இந்த மாதிரி பிரதேச சபை தேர்தலில் போட்டி போடுறது, பிரதேச சபையினுடைய தவிசாளராக வாரதை வந்து தவிர்க்கலாம். ஏன்னு சொன்னா இது என்றைக்காவது ஒரு நாளைக்கு பிரச்சனையை கொடுத்து கொண்டு தான் இருக்கும். அதோட கட்சிகள் யோசிக்கணும், இந்த மாதிரி குற்ற பின்னணி உள்ளாக்களை வந்து கட்சிக்குள்ள எடுக்கக்கூடாது, தேர்தலில் போட்டி போறதுக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது என்கின்ற முடிவை வந்து இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் வந்து உறுதியாக எடுக்கணும். இப்படியான ஒரு பழக்க வழக்கம் வந்து கடந்த காலத்தில் இருந்ததே கிடையாது. இப்பதான் ஒவ்வொரு கட்சிகளும் வந்து படிப்படியாக ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே கிளீன் ஸ்ரீலங்கான்றது இலங்கையில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளையும் அந்த அரசியல் கட்சிகளில் போட்டி போடக்கூடிய வேட்பாளர்களையும் சேர்த்து சுத்தப்படுத்துகிற ஒரு நடவடிக்கையாக இருக்கணும். அப்பத்தான் வந்து நாட்டை வந்து சுத்தப்படுத்த முடியும். எனவே இப்படியான ஒரு பிரச்சனை வந்து அங்க தென்னிலங்கையில போய்கொண்டிருக்கக்குள்ள இங்கால வடபகுதியில பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய உறுப்பினர் ஒருவருடைய மகன் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். போதைப் பொருளோட இருபது கிராம் ஐஸ் போதைப் பொருளோட கைது செய்யப்பட்டிருக்கார். யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய உறுப்பினர் ஒருவருடைய மகன். அவருடைய பேர் என்ன, எந்த கட்சியை சேர்ந்தவர் என்று சொல்லி எல்லா விதமான விவரங்களும் இருக்குது. ஆனா இந்த காணொலியில நான் அதை தவிர்க்க விரும்புகிறேன். ஏன்னு சொன்னா, மகன் செய்த குற்றத்துக்காக தந்தையாரை வந்து நாங்கள் சொல்லலாமா, அவருடைய பேரை வெளிப்படுத்தலாமான்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. சமூக வலைத்தளங்களில் கடுமையான விவாதங்கள் போய்கொண்டிருக்குது. மகன் செய்த குற்றத்துக்காக அப்பாவை போல சொல்லலாமா என்று சொல்லி ஒரு பக்கம், அல்லது அப்பா வந்து மகனை கண்டிச்சிருக்கணும், கண்டிச்சு வளர்த்திருக்கணும் என்று சொல்லி இன்னொரு பக்கம், மாநகர சபையினுடைய உறுப்பினராக இருக்கிறீங்க, உங்களுடைய மகனையே உங்களால் திருத்த முடியல என்று சொன்னா பிறகு எப்படி நாட்டை திருத்துவீங்கன்னு சொல்லி பலவிதமான கருத்துக்கள் வந்து சமூக வலைத்தளங்களில் போய்கொண்டிருக்குது. எனவே இது முதல் கட்டம் என்றபடியால் நாங்கள் அந்த மாநகர சபை உறுப்பினருடைய பேரையோ அல்லது அவர் எந்த கட்சியை சேர்ந்தவர் என்றதையோ சொல்றதை தவிர்க்கலாம் என்று நான் நினைக்கிறேன். இப்போ வந்து அவருடைய மகன் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரும் அவருடைய கூட்டாளி ஒருவரும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால வந்து இவர்கள் போதைப் பொருளை மட்டுமில்லாமல் வாள் வைத்திருந்தார்களாம். அந்த நண்பருக்கு வந்து வாள்வெட்டு குழுக்களோட வந்து தொடர்பு இருக்கு என்று சொல்லி கடந்த காலங்களில் வந்து வெவ்வேறு சம்பவங்களோட தொடர்பு இருக்கு என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இவர்கள் ரெண்டு பேரும் இப்பொழுது அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். என்ன பிரச்சனை சொன்னா, கைது செய்யக்குள்ள இருபது லட்சம் ரூபாய் லஞ்சம் தாரமங்களை விடுங்கோன்னு சொல்லி காய்ச்சிருக்கணும் என்று சொல்லி பேரம் பேசியிருக்கணும் போலீசாரோட. அந்த இருபது லட்சம் ரூபாய் லஞ்சத்தை வந்து கைது செய்ய போன போலீசார் வந்து மறுத்து எங்களுக்கு லஞ்சம் வேண்டாம், நாங்கள் உங்களை கைது செய்யறோம் என்று சொல்லி கைது செய்திருக்கிறார்கள். எனவே அந்த போலீசாருக்கு வந்து நாங்கள் எங்களுடைய ஒரு பாராட்டுக்களை தெரிவிக்கணும். இருபது லட்சம் ரூபாய் கொடுக்க போயும் அதை ஒத்துக்கொள்ளாமல் அவர்களை வந்து கைது செய்தது. ஏன்னு சொன்னா போலீஸ்ன்றது இப்படித்தான் இருக்கணும். லஞ்ச ஊழலுக்கு உட்படாமல், பாரபட்சம் பார்க்காமல், ஆறு எவரென்று பார்க்காமல், அது எந்த பெரிய செல்வாக்கு மிக்க ஒரு ஆளாக இருக்கலாம் அல்லது செல்வாக்கு மிக்க ஒரு ஆள் மகனாக இருக்கலாம், எவராயும் இருக்கலாம், கைது செய்ய போயக்குள்ள வந்து சட்டத்தை தான் அமுல்படுத்தணுமே தவிர மற்றபடி லஞ்ச ஊழலுக்கு வந்து உட்படக்கூடாது. எனவே இந்த போலீசாருக்கு வந்து எங்களுடைய வாழ்த்துக்கள். எனவே மாநகர சபை உறுப்பினர் ஒருவருடைய மகனே வந்து போதைப் பொருளுடன் கைது செய்யப்படுறார் என்று சொன்னா யோசிச்சு பாருங்க நிலைமை எங்க போகுது என்று சொல்லி. அதே நேரம் கடந்த காலங்களே வந்து நிறைய செய்திகள் வந்தது. ஒரு சில பாடசாலை அதிபர்கள், வைத்தியர்கள் மற்றும் அரச உயர் அதிகாரிகள் போன்றோருடைய மகன்மாரெல்லாம் வந்து இந்த மாதிரி போதை பழக்கத்துக்கு உட்பட்டிருக்கிறார்கள் அல்லது போதைப் பொருட்களுடன் போலீசில் பிடிபட்டார்கள் என்று சொல்லி கடந்த காலங்களே வந்து நிறைய செய்திகள் வந்தது. என்ன பிரச்சனை என்று சொன்னால் சில பல சம்பவங்கள் வெளியில வராது. இந்த மாதிரி கைது செய்ய போயக்குள்ள உடனே காசை கொடுத்து இருபது லட்சம் முப்பது லட்சத்தை தூக்கி கொடுத்து அந்த கதையை வந்து அப்படியே அமுக்கணும் என்று தான் எல்லாருமே வந்து முயற்சி செய்வார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சமூக அந்தஸ்து. எனவே சமூகத்துல நீங்க ஒரு அந்தஸ்துல இருக்கிறீங்கன்னு சொன்னா, எல்லாராலும் மதிக்கப்படுற ஒரு தொழில இருக்கிறீங்கன்னு சொன்னா உங்களோட குடும்பத்தையும் தானே ஒழுங்கா வச்சுக்கொள்ளணும், உங்களுடைய பிள்ளைகளையும் தானே கண்ட்ரோல்ல வச்சுக்கொள்ளணும். அது மிக மிக முக்கியமானது. அப்ப யோசிச்சு பாருங்க, போதைப் பொருள் கடத்துறது, போதைப் பொருள் பாவிக்கிறது, போதைப் பொருள் வச்சுக்கிறது எல்லாமே வந்து பாரிய குற்றங்கள். அது ஒரு பக்கம் குற்றம் என்று சொன்னா அதை போலீஸ் பிடிக்க போய்க்குள்ள வந்து நீங்க இருபது லட்சத்தை தூக்கி கொடுக்குறீங்கன்னு சொன்னா அப்ப உங்கள்ட்ட இருபது லட்சம் ரூபாய் காசு ரெடியா இருந்திருக்கு போலீஸுக்கு கொடுக்கறதுக்கு. அந்த அளவு பெரிய பணக்காரர் நீங்கள். ஏன்னு சொன்னா இந்த போதைப் பொருள் வியாபாரத்தால வந்த காசு. அப்ப அதை காசை கொடுத்து நீங்க தப்ப முயற்சி செய்றீங்கன்னு சொன்னா அடுத்த குற்றத்துக்கு போறீங்க. ஏன்னு சொன்னா லஞ்சம்ன்றது அடுத்த குற்றம். எனவே குற்றத்துக்கு மேல குற்றம் செய்து கொண்டு எப்படி மாநகர சபையில வந்து உறுப்பினராக இருந்தோண்டு எப்படி மக்களுக்கு நல்லது செய்ய முடியும்? எப்படி எங்களோட சமுதாயத்தை வந்து கட்டி எழுப்ப முடியும்? எனவே சமூகத்தில் வந்து முக்கிய பொறுப்பில் இருக்கிறார்கள் முதல்ல உங்களோட குடும்பத்தை வந்து ஒழுங்கா வச்சுக்கொள்ளணும். உங்களுடைய பிள்ளைகளை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கொள்ளணும். அப்பதான் நீங்க சமுதாயத்துக்கு வந்து சேவை செய்ய முடியும். அப்பதான் உங்களுக்கான மான மரியாதை வந்து தொடர்ந்து நிலையா நிற்கும். இன்றைக்கு நாங்கள் பேரை சொல்லாம தவிர்க்கலாம், எந்த கட்சி என்று சொல்லாம தவிர்க்கலாம், ஆனால் நெடுக தவிர்க்க முடியாது. அதுபோக இதெல்லாத்தையும் மூடி மறைக்கவே முடியாது. ஏற்கனவே சமூக வலைத்தளங்கள்ல எல்லா விவரங்களும் வந்து வெளியாகி இருக்கிறது. எனவே சம்பந்தப்பட்டவர்கள் சிந்திக்கணும். எனவே கிளீன் ஸ்ரீலங்கான்றது அனைவருக்கும் பொருந்தும். அங்க தென் பகுதியில் மட்டுமல்லாமல் இங்க வடபகுதிக்கும் பொருந்தும். இதை வந்து அனைவரும் நினைவில் வைத்திருப்பது நல்லது. இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.